தமிழீழ மாவீரரே போற்றி போற்றி. தலைவணங்கா போர் வீரரே போற்றி போற்றி.
வணக்கம் உறவுகளே. எங்களுடைய இன விடுதலைக்காக தங்கள் இன்னுயிர்களை ஈகம் செய்த மாவீரர்களுடைய நாள் அண்மித்துக் கொண்டிருக்கின்றது. மாவீரர் நாள் ஏற்பாடுகள் உலகம் முழுதும் உணர்வாளர்களால் ஒழுங்கமைக்கப்பட்டு வருகின்றது. அந்த வகையிலே ஐரோப்பாவில் இருக்கின்ற தமிழர் ஒருங்கிணைப்பு குழுக்கள் மாவீரர் நாளை முன்னெடுப்பதற்காக ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையிலே இப்போது நாங்கள் இத்தாலி தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவின் செயற்பாட்டாளர் ராஜன் அவர்களை இணைத்திருக்கின்றோம். இத்தாலியில் நடைபெறுகின்ற மாவீரர் நாள் ஏற்பாடுகள் சார்ந்து அவரோடு பேச இருக்கின்றோம். வணக்கம் அன்புக்குரிய ராஜன் அவர்களே.
வணக்கம் மனோ அண்ணா மற்றும் Tamil Murasam நேயர்கள் அனைவருக்கும்.
ஆமாம், மாவீரர் நாள் ஏற்பாடுகள் இத்தாலியில் எவ்வாறு நடைபெறுகின்றது, அது தொடர்பான விவரங்களை முதலில் அறிவித்தாருங்கள்.
நன்றி. இந்த முறை 2025ஆம் ஆண்டு தமிழர் தேசிய மாவீரர் நினைவெழுச்சி நாளானது மிக சிறப்பாக நினைவு கூறத்தக்க வடிவில் நாங்கள் நேர்த்தியான ஒரு திட்டமிடலுடன் இதை நகர்த்தி இருக்கிறோம். அந்த வகையில வந்து இந்த முறை பலேர்மோ, நாப்போலி, ரெஜியோ எமிலியா ஆகிய மூன்று பிரதேசங்களில நினைவெழுச்சி நிகழ்வுகள் சிறப்பாக இடம்பெறத்துக்கான ஆயத்தங்கள் நடைபெற்று கொண்டிருக்குது. அந்த வகையில வந்து பலர்மோவில வந்து நோவோ தியேட்டர் சப்பாலாண்ட தியேட்டர்ல வந்து 27ஆம் தேதி சரியாக 3 மணிக்கு அங்க ஆரம்பமாகிற நிகழ்வுகள். அதே போல வந்து நாப்போலியில வந்து 29ஆம் தேதி 4 மணிக்கு திலீபன் தமிழ்ச்சோலை வளாகத்தில் இடம்பெறுகின்றது. அதே போல ரெஜியோ எமிலியால வந்து 30ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை 2 மணிக்கு வியா மோன்ஸ் ஜில்பெர்டோ பரோனி என்ற இடத்துல வந்து அந்த பெரிய மண்டபத்தில் நிகழ்வுகள் ஆரம்பமாகி நடைபெறும். ஆகவே இந்த மூன்று இடத்திலையும் தான் நாங்கள் இந்த முறை சிறப்பாக நடைபெறுவதற்கான ஆயத்த பணிகள் நடைபெற்றிருக்குது. அதே போல இந்த ரெஜியோ எமிலியாவில் நடக்கிற நிகழ்வானது வந்து வட இத்தாலியின் பிரதேசங்கள் எல்லாவற்றையும் உள்ளடக்கி அந்த இடத்துல நடக்கும் என்பதை இந்த எல்லா எங்கள் மக்களுக்கும் அறிய தருகின்றோம்.
ஆமாம், இந்த மண்டபங்களுக்கு மக்கள் செல்வதற்கான பிரயாண ஒழுங்குகள் எந்த வகையில் இருக்கின்றது, அல்லது அவர்கள் பொது போக்குவரத்தை எடுத்து வரக்கூடிய வாய்ப்புகள் இலவாக இருக்கின்றதா?
நிச்சயமாக பலர்மோவில் நடைபெறுகின்ற அதே எங்களுடைய 27ஆம் தேதி சரியான நாளில் நடைபெறுகின்றது. அங்கே வந்து பொது போக்குவரத்துகள் இருக்குது.
சாதாரணமாக அங்க எந்த விதமான ஒரு தடைகளும் இல்லை. ஆகவே வந்து பலர்மோ பொறுத்தளவில் வந்து அனைத்து மக்களும் நேர்த்தியாக அந்த நேரத்துக்கு அந்த இடத்துல நிற்பினோம் முதலாவது. இரண்டாவது வந்து நாப்போலியும் அதே போலதான், அதுவும் ஒரு நகரில் நடக்கிறபடியினால் இந்த ரெண்டு நகரங்களிலும் இருக்கிற மக்களுக்கு ரெண்டு மண்டபத்துக்கும் போறதுக்குரிய சகல வசதிகளும் பொது போக்குவரத்துகள், தங்களுடைய மகிழுந்திகள், தங்களுடைய சகல வாகனத்திலையும் அவர்கள் செல்லக்கூடிய வசதிகள் அங்கு எந்த விதமான ஒரு குறையும் இல்லாமல் இருக்குது. ஆனால் ரெஜியோமிலியால இருக்கிற மண்டபத்தில் நடைபெறுகிற 30ஆம் தேதி நடைபெறுகின்ற நிகழ்வானது வட இத்தாலியை பொறுத்தவரையில வந்து ஜெனவா மாநகரம், பியல்லா மாநகரம், மிலானோ மாநகரம், மாந்தோவா மாநகரம், பொலோனியா மாநகரம், ரெஜியோ எமிலியா, அங்க ரோமா மாநகரத்தை ஒட்டி இவ்வளவு பேரும் பேருந்துகள் வருவினம் ரெஜியோ எமிலியாவுக்கு. அதற்கான ஏற்பாடுகள் எல்லாம் அந்தந்த பிரதேச பொறுப்பாளர்கள் அதற்குரிய இதுகளை செய்திருக்கிறீர்கள்.
மாவினால் நிகழ்வு சிறப்பாகவும் எழுச்சியோடும் நடைபெற Tamil Murasam வானொலியின் சார்பில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு சந்தர்ப்பத்தில் இணைந்து கொள்வோம். நன்றி, வணக்கம். இணைந்து கொண்டு இத்தாலி தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவால் முன்னெடுக்கப்படும் மாவினால் நிகழ்வு சார்ந்த ஏற்பாடுகளை உறவுகளோடு பகிர்ந்து கொண்டமைக்கு
நன்றி. Tamil Murasam நேயர்களுக்கும் மனவண்ணா உங்களுக்கும் நன்றி அண்ணா.
நன்றி, வணக்கம்.
தமிழீழ மாவீரரே போற்றி போற்றி. தலைவணங்கா போர் வீரரே போற்றி போற்றி.